பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அற்புதங்கள் செய்யும் புனித அந்தோணியாரே, உமது பாதத்தில் வந்து நிற்கிறோம். செவ்வாய்க்கிழமை தோறும் உம்மை தேடி வரும் பக்தர்களை நீர் கைவிடுவதில்லை. பதுவை நகர் புனிதரே, எங்கள் அழுகுரலை கேட்டு எங்களுக்கு உதவி செய்ய வாரும். உமது வல்லமையுள்ள பரிந்துரையால் எங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். உடல் நோய்களால் வாடும் உமது பிள்ளைகளை அன்போடு பாரும். நீண்ட நாள் நோய்களும் சொல்ல முடியாத உடல் வலிகளும் நீங்கட்டும். பலவீனமான எங்கள் உடலில் புது தெம்பையும் ஆரோக்கியத்தையும் தாரும். இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு முழுமையான சுகம் கிடைக்க செய்யும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தாலும் கடன் சுமையாலும் நாங்கள் கலங்கி நிற்கிறோம். கடன் கொடுத்தவர்களின் நெருக்கடியிலிருந்தும் கசப்பான விசாரணைகளிலிருந்தும் எங்களை விடுவியும். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும். வருமானத்திற்கு புதிய வழிகள் பிறக்கட்டும். யாரிடமும் தலைகுனியாமல் வாழ எங்களுக்கு ஒரு வழிகாட்டும். குடும்பத்தின் பாதுகாவலரே, எங்கள் குடும்பத்தில் இருக்கும் சண்டைகள் மற்றும் கவலைகளை உம்மிடம் தருகிறோம். குறிப்பாக எங்கள் பெண் பிள்ளைகளின் வாழ்க்கையை நீர் ஆசீர்வதியும். அவர்களின் திருமண தடைகள் நீங்கி நல்லதொரு எதிர்காலம் அமைய வழி செய்யும். பெற்றோராகிய எங்களுக்கு இருந்த மனபாரத்தை நீக்கி எங்கள் பிள்ளைகளை உயர்த்தி வையும். தொலைந்தவை கிடைக்கட்டும். காணாமல் போன பொருட்களை கண்டுபிடித்து தரும் புனிதரே, எங்கள் வாழ்வில் தொலைந்து போன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மீட்டு தாரும். நாங்கள் இழந்த கௌரவமும் சொத்துக்களும் மீண்டும் எங்களுக்கு கிடைக்கச் செய்யும். எதிரிகளால் ஏற்பட்ட சூழ்ச்சிகள் அனைத்தும் உமது செபத்தால் முறியடிக்கப்படட்டும். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற இயேசுவின் வார்த்தையை எங்களுக்கு நினைவூட்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்கும் இறைவார்த்தை எங்களுக்கு வெற்றியை தரட்டும். தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை வழிநடத்தும் இறைவனை போற்றுகிறோம். இன்று முதல் எங்கள் சூழ்நிலைகள் மாறப்போவதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். அற்புதங்களுக்காக காத்திருக்கிறோம். புனித அந்தோணியாரே, இந்த செவ்வாய்க்கிழமை எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வியாபாரத்தில் லாபத்தையும் வேலையில் முன்னேற்றத்தையும் தாரும். மனபாரத்தோடு இருக்கும் எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்று தாரும். உமது கரம் எங்களை நன்மைகளால் நிரப்பி வழிநடத்தட்டும். இதுவரை எங்களை காத்து வழிநடத்தியதற்காக கோடி நன்றி சொல்கிறோம். எங்கள் இதயத்தில் இருக்கும் இரகசிய கவலைகளை அறிந்த இறைவனிடம் எங்களுக்காக பேசும். எங்கள் குடும்பம் ஒரு சிறிய சொர்க்கமாக மாற உமது ஆசீர்வாதம் இருக்கட்டும். பயமில்லாத நிம்மதியான வாழ்வை எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
புனித அந்தோணியார் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதன் ஆகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை கொண்டவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விவிலியத்தை ஊக்கத்துடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியாகிய இறைவனுடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீனோரென்கிற துறவிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஐம்புலன் வென்றோருடைய சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிறுகுழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி.
புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய், பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவருமாய், உன்னத விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையுமாகிய இறைவன் எளியவர்களாகிய எங்களுக்கு விண்ணகப் பேரின்பம் தந்தருள மன்றாடுகின்றோம். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியினால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.